2025ஆம் வருடம் ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 28/8/2025 வியாழக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்: பூரம் பூராடம், ரோகிணி அஸ்தம், திருவாதிரை சுவாதி, புனர்பூசம் விசாகம், ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.